நான் ஒரு முறை ஒரு சர்வே ஒன்றை வாசித்தேன்.
Once I came across a survey.
சமேரி அமெரிக்க தேசம் வந்து எல்லாருக்கும் ஒரு கனவு பூமி. ஒரு முறை அமெரிக்கா பார்த்துட்டு வந்துடணும்னு நினைக்க போனவெல்லாம் திரும்பி வந்ததில்லை.
U S is a dreamland for many. Those who go there would not like to return.
ஓ, அது ஒரு கனவு பூமி. அது எல்லாருக்கும் பாஸ்டர்மார்களுக்கே ஊழித்து விட்டு சான்ஸ் கிடைச்சா போயிடலாமான்னு பார்க்குறான்.
Even pastors feel like going to that dreamland.
ஆனால் உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவில் தான் உலகத்திலேயே அதிகமான பைத்தியங்கள் வாழுகிறார்களாம்.
You know what's a fact? Um, many mad people are living in U S.
Mental disease, ரொம்ப பைத்தியக்காரங்க, ரொம்ப வசதி இருக்கு. எல்லாம் அவங்க வச்சிருக்க வசதிகள் எல்லாம் பார்த்தா நம்ம நாடு எங்கேயோ இருக்கு. அவங்க நாடு அவ்வளோ வசதி அனுபவிக்கிறான்.
When we consider their wealth, our land is lacking far behind.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory be to the name of God.
இந்த உலகத்திலே அதிகமான வருமானம், தனி வருமானம் உள்ளவர்கள் ஜப் ஜப்பானியர்கள்.
Heavy, those who have heavy salaries are the Japanese.
ஆனால் நான் வாசித்தேன், ஜப்பான் தேசத்திலே தான் மூன்று நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு சூசைடு நடக்கிறது.
In the land of Japan, uh, Japan, in three minutes, a suicide takes place.
தேவனுடைய நான் நினைக்கிறேன், அவர்களுக்கு அதிகமான வருமானம் சமாதானத்தை கொடுத்திருக்குமானால் அவங்க சூசைட் பண்ண வேண்டியதில்லை.
If riches would have given them peace, they would not have committed suicide.
அதிகமான வசதிகள் சமாதானம் கொடுத்திருக்குமானால் அவங்க வந்து பைத்தியமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
If comfort would have given peace, they need not be mad.
நம்முடைய சபையிலே முன்னாலே அநேக பாடல் கேசட்ஸ்களை நாம் வெளியிட்டிருக்கிறோம்.
So we brought our audio cassettes early in our church.
நைன்டிஸில் நாம் வெளியிட்டிருக்கிறோம்.
In nineties,
அப்போ நாம் அங்கே ஏவிஎம் ஸ்டுடியோ என்று சொல்லி கோடம்பாக்கத்தில் ஒரு ஸ்டுடியோ இருக்கிறது.
there's the A V M studio in Kodambakkam.
அந்த ஸ்டுடியோவில் தான் நாம் அதிகமான கேசட்டுகளை நாம் பதிவு செய்திருக்கிறோம்.
So we used to uh, make our cassettes there.
அப்போ வந்து Cellphone எல்லாம் கிடையாது.
Uh, no period of no cell phones.
நான் அவசரமாக அங்கே ரெக்கார்ட் நடந்துக்கிட்டு இருக்கு, வீட்டில் லேண்ட்லைன் இருக்கு. ஒரு வீட்டுக்கு ஒரு அவசரமான செய்தி அறிவிக்கணும்.
So I had to convey an uh, urgent message. We had only the landline.
நான் அந்த ரெண்டாவது மாடியிலிருந்து வேகமாக கீழே ஒரு லேண்ட்லைன் இருக்கிறது,
From the second store, I had to come down for the landline.
அந்த ஸ்டுடியோவுக்கு நான் ஓடி வந்து அந்த லேண்ட்லைனுக்கு வந்தேன்.
I came to the landline of the studio.
அங்கே ஒரு நல்ல அழகான கவர்ச்சியான ஒரு பொண்ணு நின்று ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தா.
A beautiful girl was standing there and phoning.
அழுதுகிட்டே இருக்கிறா, அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுறா.
She was just, she was just shedding tears and ringing.
நான் யோசித்து பார்த்தேன், இவ எப்போ பிடிப்பாளோ தெரியலையே.
I considered as to when she
ஒரு அரை மணி நேரம் நின்று பார்த்துட்டேன், அவ விடுற மாதிரி தெரியல ஃபோனை.
I stood for half an hour. It never felt like leaving the phone.
அந்த பக்கத்தில் ஒரு ஐயா, ஒரு வயசான தாத்தா வந்தார்.
An elderly gentleman came there.
ஐயா, Phone இல்லை, தூரத்தில் தான் இனிமேல் ஃபோன் போகணும். இங்கே இப்போ நினச்சா ஒரு ஒரு ஆளுக்கு மூணு ஃபோன் இருக்குல்ல, அப்போல்லாம் ஃபோனே இல்லை.
So now we have three phones. A period where there wasn't any phone.
அவசரமாக நான் ஃபோன் பண்ணணும்.
I had to give an urgent message.
இந்த அம்மா இப்படி அழுதுகிட்டே நிற்கிறாங்க, இந்த அம்மா யாருன்னு கேட்டேன்.
Whereas this lady is weeping. I, I asked as to who this lady.
அவர் என்ன ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாரு.
He was amazed. He saw me.
இந்த அம்மா உங்களுக்கு தெரியாதா?
Don't you not know this lady?
நான் சொன்னேன், எனக்கு தெரியாது.
I said, I do not know her.
ஐயோ, நீங்க சினிமா பார்த்தது இல்லையா?
Have you not viewed it?
நான் சொன்னேன், இல்லை சினிமா பார்க்கறது இல்லை, முன்னால பார்த்தேன், இப்போ பார்க்கல.
I said, once upon a time, I, yeah,
ஓ அப்படியா, நீங்க சினிமா பார்க்கலையா?
இந்த அம்மா பேர் என்ன தெரியுமான்னு கேட்டார்.
You are not seen. You know what's the name?
நான் அந்த பேரை சொல்ல விரும்பலை.
I do not like to disclose the name.
அந்த பேரை சொன்ன உடனே நான் ஷாக் ஆயிட்டேன்.
When I was informed of the name,
ஏன்னா பிரபலமான நட்சத்திரம் அவங்க.
such, uh,
அவங்களுக்கு அவங்க அவங்கள அவங்கள வந்து பார்க்கறதுக்கு எத்தனையோ ரசிகர்கள் இருக்காங்க.
such a famous heroine, many to see her.
ஐயோ, அவங்க பேரை கேட்டாலே துடிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறான்.
The moment they hear her name,
ஆனா அந்த அம்மா நின்று இப்படி அழுதுட்டு கிடக்குறாங்க.
but this lady was weeping.
இப்ப நான் கேட்டேன், அவங்களா இவங்க எதுக்கு இங்க அழுகுறாங்க?
I said, why she has to weep here?
அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, sir இதுதான் இவங்களுடைய original life.
Smiled and so this is her original life.
நீங்க திரையில பாக்குறீங்க பாருங்க, அதெல்லாம் நடிப்பு, இதுதான் life.
Whatever you see on the, you see on the silver screen is a drama.
அவங்க வாழ்க்கை முழுவதும் என்னதான் தெரியுமா? கண்ணீர் தான். ஆனா நீங்க அவங்க சிரிக்கிறத எங்க பார்க்கலாம்னா திரையில பார்க்கலாம்.
So her life is full of tears. Where can you see her laugh? Only on the silver screens.
அப்ப திரையில சிரிக்கிறாங்க, லைஃப்ல அழுகுறாங்க.
She's laughing in the silver screen, whereas in real life she's crying.
அவங்களுக்கு பணம் இருக்கு, அவங்களுக்கு அழகு இருக்கு, அவங்களுக்கு வீடு இருக்கு, அவங்களுக்கு ஜே ஜே ஜேன்னு பாடுறதுக்கு ஆள் இருக்கு.
She has money. She has beauty. She has a house. There are people to sing for her.
But வீட்டுல சமாதானம் இல்லை, லைஃப்ல சமாதானம் இல்லை.
No peace at home. No peace in her your life.
ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார்னா, என் ஜனம் சமாதான தாபரங்களிலே தங்கும்.
What the Lord said, my people will dwell in tabernacle of peace.
ஆகையினாலதான் தாவீது ஜெபம் பண்ணா, எனக்கு வீட்டை தந்தீரு, எனக்கு வெள்ளியை தந்தீரு, எனக்கு பொண்ணை தந்தீரு, எனக்கு அநேக மனைவிகளை தந்தீரு, எனக்கு பிள்ளைகளை தந்தீரு, எல்லாம் தந்தீரு, but no peace, சமாதானம் இல்லை.
Therefore David prayed, you have given me a house. You have given me silver. You have given me gold. You have given me several wives. You have given me children. You have given everything. But there isn't any peace. No peace.
என் வீட்டை என்ன நிறைக்கணும் தெரியுமா?
How you should fill my house?
உம்முடைய என் வீடு உமக்கு முன்பாக நிலைச்சிருக்கணும் அப்படின்னா, என் வீடு அழியாம இருக்கணும்னா என் வீட்டுக்கு என்ன வேணும்னா பணம் இல்லை, வெள்ளி இல்லை, பொண்ணு இல்லை, சமாதானம்.
If my house has got to stand before you, it is not silver, gold, and money. Only peace is needed.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
நீங்கள்